வள்ளி வா, வள்ளி வா உட்காரு.
லட்சுமி அக்கா, வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ஆமாம் வள்ளி, இப்போ தான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து உட்காந்தேன். உனக்கு எதுவும் வேலை இருக்கா? நான் வரவா?
இல்லைக்கா, எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். நேற்று சமையல் பண்ண பாத்திரங்கள் எல்லாம் நிறைய இருந்துச்சு, அவ்வளோத்தையும் போட்டு கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுட்டு இப்போ தான் வரேன்.
அட வள்ளி, நானும் வந்திருப்பேன்ல, எனக்கு மறந்தே போச்சு போ.
சரிக்கா, இப்போ என்ன செஞ்சு முடிச்சாச்சு, அவ்வளோதான்.
பிள்ளைலாம் என்னம்மா செய்யுது?
அவ்வளோத்தாக்கா, ஒரே கால் வலிக்கு கால் வலிக்குன்னு உருண்டுக்கிட்டு கிடக்கா. நேற்று போட்டிங் போகிறேன் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு போனாங்களே, அதனாலயே இருக்குமோ?
அதான் இருக்கும். இல்லை ஒருவேளை அப்படியா இருக்குமோ?
என்னக்கா சொல்ல வரேன்?
பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு ஆயிருக்கும்ல மகளுக்கு?
ஆமாக்கா, இப்போ தான் பன்னெண்டாவது.
அப்போ எப்போ வேணாலும் பெரிய பிள்ளை ஆகலாம், பார்த்துருந்துக்கோ. எல்லாம் முன்னாடியே கொஞ்சம் சொல்லி கொடுத்து வை, இல்லைன்னா பிள்ளைங்க பயந்துரும்.
சரிக்கா சரிக்கா, நானும் அதான் நினச்சிட்டு இருந்தேன்.
வள்ளிக்கா, நீங்களும் இங்கே தான் நிற்கீங்களா?
ஆமாடி, இப்போ தான் வந்தேன்.
மஞ்சு வா உட்காரு. உன் பிள்ளைலாம் எந்திரிச்சிட்டா?
எந்திக்க மாட்டேங்கிறாங்க. நேற்று நல்லா ஆட்டம் போட்டுட்டு வந்து நல்லா தூங்கிட்டு கிடக்கான்.
சரி, இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருங்க எல்லாரும், பிள்ளைங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும்.
நேற்று கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமாக போட்டிருக்காங்க.
சரி லட்சுமிக்கா, உங்ககிட்ட நாட்டுக்கோழி முட்டை இருக்கா?
இருக்குடி, எத்தனை வேணும்?
எவ்வளோக்கா ஒன்று?
பதினஞ்சு ரூபான்னு கொடுத்துட்ருக்கேன்டி எல்லாருக்கும். நீ ஒரு பன்னெண்டு ரூபா கூட.
சரிக்கா, எனக்கு ஒரு அஞ்சு முட்டை கொடுக்கா.
இக்கா, எனக்கும் ஒரு அஞ்சு முட்டை இருந்துச்சுன்னா எடுத்து வச்சிருக்கா, நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்.
ஆ சரிடி, போய் எடுத்துகிட்டு வரேன்டி. மஞ்சு உட்காந்துரு.
ஏக்கா வாயேன், இதில் கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம். நல்ல மரத்தடி சில்லு சில்லுன்னு காற்று வருது பாரு.
சரிடி, வா உட்காரலாம் வா.
நித்யா என்னக்கா செய்றா? தூங்கிட்டு இருக்காளா?
ஆமாம் மஞ்சு, ஒரே கால் வலிக்கு கால் வலிக்குன்னு உருண்டுக்கிட்டு கிடக்கா.
அப்போ சீக்கிரமே உன் வீட்டில் ஒரு விசேஷம் வரும்னு சொல்லு.
அதைத்தாண்டி மஞ்சு லட்சுமி அக்காவும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்சம் பயமா இருக்கு.
என்னக்கா பயப்படுத? நாங்கள்லாம் இருக்கோம்ல பக்கத்தில் உனக்கு துணைக்கி. என்ன வேலைனாலும் உடனே சொல்லு, கூப்பிட்ட உடனே ஓடியே வந்துடுறோம்.
அந்த தைரியத்தில் தாண்டி இருக்கேன். இல்லைன்னா எங்கள் அப்பா அம்மாலாம் ஊரில் இருக்காங்க, அண்ணன் மதினி எல்லாரும் ஊரில் இருக்காங்களே, அவங்க வர்ற வரைக்கும் கூட என்னால் சமாளிக்க முடியுமான்னு தெரியலையேன்னு பயந்துக்கிட்டு இருந்தேன்.
அதெல்லாம் பயப்படாதக்கா, நாங்கள் இருக்கோம் உனக்கு. உன் மாமியாரும் உன் கூடவே இருக்காங்க. அழகாக பேத்தியை பத்திரமா பார்த்துக்குவாங்களே.
ஆமாம், அவங்க கூட தான் இருக்காங்க. பேத்தி பெரிய மனுஷி ஆயிட்டான்னா அவங்கள கையிலே பிடிக்க முடியாது.
அப்போ உன் மகன் ஊர்லேருந்து வந்துடுவானா கூப்பிட்டோன்னே?
ஆமாம், லீவ் போட்டு வர சொல்ல வேண்டியதுதான்.
சரிக்கா, சீக்கிரமே நல்லது நடக்கட்டும். எங்களுக்கும் உன் மகனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
இந்தாடி அஞ்சு முட்டை இருக்குதுல.
சரிக்கா, வள்ளிக்காவுக்கு இன்னொரு அஞ்சு முட்டை எடுத்து வை, நாளைக்கே கண்டிப்பாக தேவைப்படும்.
நானும் அதாண்டி சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
வள்ளிக்கா பயந்துக்கிட்டு இருக்கு.
ஏன் வள்ளி பயப்படுத? பொம்பளை பிள்ளைங்க பிறக்கும் போதே இதெல்லாம் நடக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும் தானே. எல்லாத்துக்கும் நம்ம தயாராக இருந்துக்கணும்.
சரிக்கா சரிக்கா, நான் வீட்டுக்கு போகிறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது.
சரிக்கா, நானும் போயிட்டு வரேன்க்கா. ரூபா சுபின்ட்டு கொடுத்து விடுறேன்.
சரிடி, நீ கிளம்பிட்டியாக்கும். ரூபா என்ன மெதுவாக கொடுத்து விடு, இப்போ என்ன அவசரம்?
சரிக்கா சரிக்கா.
ஏத்தா எஞ்சி வந்துட்டீங்களா? உங்களுக்கு தான் காப்பி எடுத்துட்டு வந்துட்டு இருந்தேன்.
கொண்டாம்மா கொண்டாம்மா, ஒரு மாதிரியாக தான் வருது.
ஏத்த நேற்று உங்களை தனியாக விட்டுட்டு போயிட்டோம், எனக்கு மனசே கேட்கல.
அதை பற்றி என்னம்மா இருக்குது? நான் குற்றாலத்துக்கு வந்து என்ன செய்ய போகிறேன்? எங்கேயாவது வழுக்கி கிழுக்கி விழுந்துட்டேன்னா அது வேறு பெரிய பாடாக போயிடும். எனக்கு நேற்று நீ சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிருந்த. நான் பாட்டுக்கு டிவியை போட்டு பார்த்துட்டு உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு பக்கத்து வீட்டில் போய் கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு வந்து என் பாட்டுக்கு படுத்து தூங்கிட்டேன்.
சரித்த, இருந்தாலும் பார்த்துக்கிடுவீங்கன்னு தெரியும். இருந்தாலும் ஒன்றா வந்திருந்தீங்கன்னா எனக்கும் நிம்மதியாக இருந்திருக்கும்.
சரிம்மா, சரி சரி. நித்யா என்னம்மா இன்னும் எந்திரிச்சு வரக்கானோ?
ஸ்கூல் லீவு தானே, அதான் நேற்று ஆட்டம் போட்டதில் கால்லாம் வலிக்கின்ட்டு படுத்துட்டு இருந்தா. சரி கொஞ்ச நேரம் தூங்கட்டும்னு நானும் விட்டுட்டேன்.
சரி சரி, தூங்கட்டும். ஸ்கூல் லீவு தானே, ஸ்கூல்னா தான் அறக்க பறக்க ஓடுங்க.
லட்சுமி அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன்னா அவங்களும் இதை கேட்டாங்க, நித்யா என்ன எந்திரிச்சிட்டாளா வச்சுட்டாளான்னு. கால் வலிக்குன்னு சொன்னாக்கான்னு. உடனே அவங்க என்னை கொஞ்சம் பயங்காட்டி விட்டாங்க.
என்னம்மா சொன்னா அப்படி?
கால் வலிக்குங்க எல்லாம் பெரிய பிள்ளையானாலும் ஆயிடுவா அப்படின்னாங்க.
இதில் பயப்பட என்னம்மா இருக்குது? பெரிய பிள்ளையான என்ன, நல்லா பார்த்துக்கலாம் நம்ம. உனக்கு நான் இருக்கேன், அக்கம் பக்கத்தில் உன் ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் இருக்காங்க, கூப்பிட்டோன்னே ஓடியாந்துருவாங்க.
சரித்த, காலையில் சாப்பாடுக்கு இட்லி வச்சு எடுத்துட்டு வரட்டுமா?
சரிம்மா சரிம்மா, உனக்கு எது வசதியாக இருக்கோ அதை செய். உனக்கும் அலுப்பாக தானே இருக்கும். எல்லாரும் மாதிரி நீயும் நேற்று குற்றாலத்துக்கு போயிட்டு வந்திருக்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பிறகு கூட செய்யுமா. இப்போ தானே காப்பி குடிச்சிருக்கு.
இல்லத்த, எல்லா வேலையும் முடிச்சுட்டு மத்தியானம் சமையலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கூட கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
சரிம்மா சரிம்மா, எதுவும் செய்யணுன்னா சொல்லு, நானும் வாரேன்.
முருங்கைக்கீரை மட்டும் இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் உருவி தரீங்களா? அதை வதக்கி கொஞ்சம் போல் சாம்பார் வச்சிருவோம் மத்தியானத்துக்கு.
எடுத்துட்டு வாம்மா.
செல்வி, சீக்கிரமா வா, சாப்பாடு எடுத்துட்டு வா, நேரம் ஆகுது.
நான் வந்துட்டேங்க, ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் இந்தா வந்துடுறேன்.
சீக்கிரமா எந்திரிச்சு ரெடி பண்ணணும்னு தெரியாதா? ஆஃபீஸ்க்கு லேட் ஆகுதுல்ல.
வந்துட்டேங்க, ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான். பேக் பண்ணிட்டேன், இந்தா கொண்டு வந்துடுறேன். சாப்பிட்டுட்டு இருங்க, நான் அந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுறேன். டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன், சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு கிளம்புங்க.
நீ ராஜுவை சீக்கிரமா எழுப்பி விடு. டியூஷன் மிஸ் ஃபோன் பண்ணாங்க, சாயங்காலம் எல்லாருக்கும் டியூஷன் இருக்கு, எல்லாரையும் வர சொல்லுங்கன்னு சொன்னாங்க.
ஆ சரிங்க சரிங்க. இன்றைக்கி எங்கே எஞ்சி கிளம்பி போக போகிறாங்க? சரி நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க, பார்த்து போயிட்டு வாங்க. என்ன உமா பயங்கர பிஸியாக ஆளே பார்க்க முடியல.
ஏண்டி நேற்று நைட்டு தானே போகும்போது பார்த்தோம், அதுக்குள்ளே இப்படி சொல்கிறேன்?
சும்மா கேட்டேன். இன்றைக்கி டியூஷன் இருக்காமா, ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. பாப்பா எஞ்சிட்டாளா?
அவன் எனக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டா. இன்னைக்கே டியூஷன் அனுப்பணுமா? பிள்ளைகள்லாம் ரொம்ப டயர்டாக இருக்கும், நாளைக்கு அனுப்புவோம். அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடு.
நானும் அதான் சொல்லியிருக்கேன், இன்றைக்கெலாம் எஞ்சி அவன் கண்டிப்பாக கிளம்பி போக மாட்டான்.
வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கம்மா.
Okay bye friends.
Okay bye friends.